இழுக்கென்றிருந்தே உடம்பினுள்ளே ஒரு பொருள் கண்டே உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. புரிஞ்சுதா? இப்போ இதுக்குள்ளே ஒரு பொருளா ஒண்ணு இருக்கு. இந்த ஒரு பொருளை நம்ம கவனிச்சு வாழ்க்கையை நடத்தினாலே அதுக்கு பேர் தவம், அதுக்கு பேர் தியானம். நீங்க கண்ணை மூடி இப்படியே உட்காந்து அரை மணி நேரம் நீங்க உட்காந்துட்டேன் பயிற்சி பண்ணிட்டேன், சாயங்காலம் கால் மணி நேரம் உட்காந்துட்டேன் பயிற்சி பண்ணிட்டேன்னு என்கிட்ட என்ன சொன்னாலும் அது கதைக்காகாது. அந்த சுரக்கா டேஸ்ட் போகாது, கறிக்கு உதவே உதவாது. நீங்க வாழ்க்கையை இப்படி தவ வாழ்க்கையா மாத்திரணும். ஒரு பொருள்னா உடம்பினுள்ளே ஒரு பொருள்னா என்னது?
கர்மம்.
உருன்னா என்னது? ஒரு ஒரு உறுத்திக்கிட்டே இருக்குங்கிறாங்கல்ல, ஒரு உறுத்தல் நடக்குதுங்கிறாங்கல்ல. இந்த இடத்துல இப்ப ஒரு வலி இருக்குன்னா உள்ள ஒரு உறுத்தல் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உடம்பு பூரா பிரயாணிக்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பிரயாணிச்சுட்டே இருக்கு ரொட்டேஷன்ல. அந்த அளவுக்கு உங்க கவனம் உள்ள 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 போய் உள்ள கட உள் கட உள்ங்கிறாங்கல்ல, உள் கடந்து உள் கடந்து நீங்க போக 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 அந்த ஒரு பொருளை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, அதையே கவனமா இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் தவம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று நான் இருந்து ஒம்புகின்றேன். இதுக்கு இன்னொரு இடத்துலயும் பாட்டு சொல்லியிருப்பாரு திருமூலர். கண்காணி, கண்காணி இல்லாத போது நான் எப்படிலாம் களவை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், கண்காணி வந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி வேலையை ஒழுங்கா. கண்காணின்னா சூப்பர்வைசர். இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல கண்காணி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, குறைஞ்ச முக சொல்லுவாங்க கண்காணி வருவா, கண்காணி வந்து அவன் டக்குன்னு பெட்டி தூக்கிட்டு போவானுங்க,
ஆமா. ஆமா. ஆமா.
வேலை கரெக்டா நடக்கும்ல. இந்த கண்காணி தான் ஒரு பொருள். இதுக்கு நீ இன்னும் ஷார்ட்டா ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டீங்கன்னா மனசாட்சி வச்சுக்கோங்க. மனசுல உறுத்துறது மனசாட்சி.
ஆமா.
மனசு வேற எங்க இருக்கு? அதுவும் உடம்பு சூழ்ந்து தான் இருக்கு. மனசாட்சி உங்களுக்கு நல்லா வேலை செய்யணும், அதையும் நீங்க கவனிக்கணும், உடம்பையும் கவனிக்கணும். இது ரெண்டுமே உள்ள இருக்கனால அக நோக்கு தியானம். நீ அகத்தை நோக்க ஆரம்பிச்சிட்டாலே அது தியானம் தவத்துல வந்துடும். இதுக்குன்னு நீங்க தனியா போய் இன்னைக்கு காலையிலே அண்ணன் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ண சொல்லியிருக்கேன், நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேன் யார்கிட்டயாவது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்க, சாயங்காலம் இது இத்தனை மணிக்கு இருட்டுறதுக்கு முன்னாடியும் காலையில விடியறதுக்கு முன்னாடியும் பண்ணுங்கன்னு ஏதாவது டைம் ஏதாவது கொடுத்துருக்கேன். எங்க வேணாலும் எப்பவும் எல்லா இடத்துலையும் இதை பண்ணலாம். ரொம்ப இலகுவாகவே பண்ணிட்டு வரலாம். இதுக்குன்னு எதுவும் பிரயாசத்தம் பண்ணி இப்படியா அப்படியா இவ்வளவு ஈஸியா கொடுத்த அப்புறம் பண்ண முடியலன்னா ஆயிடுச்சு. இது நான் சொன்னது கிடையாது, திருமூலரே அப்படிதான் சொல்லி வச்சிருக்கிறாரு. இன்னும் பதஞ்சலி முனிவர்கிட்ட போனீங்கன்னாலும் சரி, காகபுஜண்டத்துல போனீங்கன்னாலும் சரி, எல்லாருமே இப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. எளிமையாவே தவறு சொல்லி வச்சிருக்காங்க. தலைகீழ நிக்க சொல்லியிருக்காங்க. பொண்டாட்டி கேட்டாங்கன்னு சொல்லி காகபுஜண்டர்லாம் பொண்டாட்டியோட வாழ்ந்து காமிச்சிட்டாரு.
மனசாட்சி உறுத்தாத அளவுக்கு செயல்படணும்.
மனசாட்சி உறுத்ததையா செய்யும், உறுத்துறதுனாலதான் பேர் சாட்சி.
உறுத்தாச்சு. ஆமா.
இப்போ ஒரு கோர்ட்டுக்கு நீங்க ஒரு வழக்கு விஷயமா போறீங்க, சாட்சி வரான், வாதி பிரதிவாதி இருக்கான். வாதிக்கு ஒரு உறுத்தலா இருக்கும், பிரதிவாதிக்கு ஒரு உறுத்தலா இருக்கும். அவன் ஒருத்தனுக்கு நல்ல உறுத்தலா இருக்கும், ஒருத்தனுக்கு கெட்ட உறுத்தலா இருக்கும். ஏன்னா நீங்க என்ன சொல்றதுன்னு கவனி. மனசு ஒரு செயலை செய்யும் போதோ,
அது நீ கண்காணிங்கிறத வச்சே சொன்னா போதும்.
ஒருத்தரை நோக்கி நீ ஒரு வார்த்தைய சொல்லும் போதோ, ஒருத்தரை நோக்கி ஒருத்தருக்கு ஒரு செயலை செய்யும் போதோ அது கண்காணி,
அதான் கவனிக்கணும்.
சாட்சி சாட்சி பொருளா நின்று பாரு. இது அதனால இந்த செயலை செஞ்சா நம்ம மனம் என்ன நினைக்கும், அவன் மனம் குளிருது, அவன் மனம் வேதனைப்படுதுங்கிறதெல்லாம் அப்புறம். இந்த செயலை செஞ்சா நம்ம மனம் வேதனைப்படுமா? வேண்டாம். இந்த செயலை செஞ்சா நம்ம மனம் இன்பமா இருக்குமா? இதுக்குதான் திருக்குறள்ல சொல்லிருக்கோம், அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அட்டறி கல்லாதவர். கரெக்டா? இது எல்லாமே ஒருத்தர் கூட மாத்திலாம் சொல்லிருக்க மாட்டாங்க. இங்க தமிழா இருக்கு. இது எல்லா இடத்துலயும் எல்லா மொழியிலையும் எல்லா ஞானமும் இப்படிதான் இருக்கு. இதுல இவர் தான் பெரிய ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாரு, அவரு சொல்லல அப்படிலாம் கிடையாது. எங்க ஞானம் மேல இருந்து இறக்கப்பட்டுச்சோ அந்த ஞானம் எல்லாருக்கும் பொதுவாக தான் கொடுக்கப்படும். ஸோ ஞானமும் வாழ்ந்தா போதும். சரி.